கரூரில் மாநகராட்சிக்கு வரி பாக்கி தொகையை கட்டாத கடைகள் மீது மாநகராட்சி அதிரடி நடவடிக்கை. கரூர் மாவட்டத்தில் நகராட்சியாக இருந்து மாநகராட்சியாக மாற்றப்பட்ட பிறகு மாநகராட்சிக்கு வரி பாக்கி செலுத்த வேண்டிய வரி தொகைகளை பலமுறை மாநகராட்சி மூலம் அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. கரூர் மாநகராட்சி ஆணையாளர் உத்தரவின் பெயரில் கரூர் மாநகராட்சிக்கு சொந்தமான கட்டடங்கள் உள்ள வணிக நிறுவனங்கள் செலுத்த வேண்டிய வரி பாக்கி தொகை செலுத்தாத கட்டடங்கள் மீது மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு கடைகள் அகற்றப்பட்டது. மேலும் ஜவகர் பஜார் மற்றும் பழைய அரசு மருத்துவமனை ரோடு ஆகிய பகுதிகளில் உள்ள கடைகளை மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் வருவாய் நகர ஊரமைப்பு துறை அலுவலர்கள் மூலம் அகற்றப்பட்டது. அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் வந்து இங்கே நியூஸ் எடுத்துட்டு இருக்கேன். கல்யாணிக்கு அவங்கிட்ட கொடுத்துருவான். வா.